தன்னுடைய சுயநலத்துக்காகவும் தன்னுடைய சோம்பேறித்தனத்துக்காகவும் மக்களோட உயிரை வந்துட்டு காவு வாங்கி இருக்கிறார் நடிகர் விஜய். வெள்ளிக்கிழமை நைட்டு ஓவரா குடிச்சு ஹேங் ஓவர் ஆகி சனிக்கிழமை காலையில் ரொம்ப லேட்டா கிளம்பிட்டாரு. இந்த கரூர் உயிரிழப்புக்கு முதல் குற்றவாளின்னு பாத்தீங்கன்னாக்கா A1 குற்றவாளி அது நடிகர் விஜய். 39 உயிரிழப்புகள் ஏற்பட்டதுக்கு முக்கியமான காரணமே இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் தான். இவனுங்க காசு வாங்கிட்டு லைவ் பண்றானுங்க. வெள்ளிக்கிழமை நைட்டு தூங்க போற விஜய் அவர்கள் சனிக்கிழமை காலையில் எழுந்திருச்சு பல்லு விளக்கிட்டு யூரின் மோஷன் எல்லாம் போயிட்டு வரதை மட்டும்தான் இவனுங்க லைவ்ல காட்டல, மத்த எல்லாத்தையும் லைவ்ல காட்டிட்டு இருக்காங்க. மக்கள்கிட்ட விஜய் மேல வந்து பைத்தியக்காரத்தனமான ஒரு நம்பிக்கையை உருவாக்கணும் அப்படின்றதுக்காக விஜயிடம் காசு வாங்கி கொண்டு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் இந்த லைவை வந்து செஞ்சு செஞ்சு மக்களை வந்துட்டு அந்த இடத்துக்கு போக வச்சு மக்களை இன்னல் படுத்துறாங்க. இந்த 39 உயிரிழப்புக்கு முக்கியமான காரணம் A2 குற்றவாளி மெயின் ஸ்ட்ரீம் ஊடக முதலாளிகள் தான். வெறுப்ப பச்சையா பொறுக்கித்தனம், பொறுக்கி திங்கிற தனம் இது. பணம் கொடுத்தா எதை வேணாலும் திம்பானுங்க. எல்லா சேனல்லையும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஒரே நியூஸ் மாசம் வந்து காட்டப்பட்டுட்டே இருந்தா என்ன நடக்கும்? மானஸ்தனா இருந்தா, நல்ல தலைவனா இருந்தா, ரோசமுள்ளவனா இருந்தா, மக்கள் மேல அக்கறையா இருக்கணும், உடனே மக்கள் திரும்பி பார்க்க போயிருப்பான். விஜய் அவர்கள் அவருடைய தொண்டர்களை அரசியல் படுத்தல, பக்குவப்படுத்தல. ஏன்னா விஜய அரசியல் படல, பக்குவப்படல. இந்த விஜய் தானே ஒரு தவெக பொறுக்கி கூட அந்த இடத்துல காணும். எல்லா பொறுக்கி லூசு தற்குறிகளும் பாத்தீங்கன்னாக்கா வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டானுங்க. திமுக, அண்ணா திமுக எல்லா கட்சிகளும் போற தவெக தற்கொலை ஒரு நாய் கூட அந்த ஹாஸ்பிட்டல் பக்கம் காணும். தாவேக்கால ஒரு குப்பை, அந்த குப்பையை தூக்கி போறதுக்கு வந்து திமுகவுக்கும் அண்ணா திமுக எந்த ஒரு கட்சிக்கும் இது இல்ல. Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, தற்கொலைகள் எல்லாம் தலைவனானாக்கா மக்களுக்கு எந்தவித பாதுகாப்பும் இல்ல. பாதிக்கப்பட போது மக்கள் தான், மக்களோட உயிர் தான் காவு வாங்கப்படும் அப்படின்றதுக்கு சனிக்கிழமை கரூர்ல நடந்த அந்த ஒரு சம்பவமே சரியான உதாரணம். மக்கள் நலன் கொஞ்சமா அக்கறை கிடையாது. தன்னுடைய சுயநலத்துக்காகவும் தன்னுடைய சோம்பேறித்தனத்துக்காகவும் மக்களோட உயிரை வந்துட்டு காவு வாங்கி இருக்கிறார் நடிகர் விஜய் அவர்கள். தவெக கட்சியின் தலைவர் அப்படின்ற பேருக்குள்ள நடிகர் விஜய் வந்துட்டு மக்களோட உயிரை தான் இன்னைக்கு காவு வாங்கியிருக்கார். கரூர்ல நடந்த இந்த உயிர் இழப்புகளுக்கு, உயிர் பலிகளுக்கு முக்கியமா 2 பேர்த்த தான் நான் வந்துட்டு அக்யூஸ்டா சொல்ல முடியும். இந்த 2 பேர் தான் முக்கியமான குற்றவாளிகள் அப்படின்னு வெளிப்படையாக என்னால சொல்ல முடியும். ஒன்னாம் நம்பர் சோம்பேறித்தனமாக இருந்து கொண்டிருக்கின்ற நடிகர் விஜய். இவருடைய சோம்பேறித்தனம் தான். நாமக்கல்ல காலையில 8:45 மணிக்கு வந்துட்டு அவருடைய பிரச்சாரம் வந்து தொடங்கும். கரூர்ல மதியம் 1 மணி 1:15 மணிக்கெல்லாம் அவருடைய பிரச்சாரம் தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் காவல்துறையில அனுமதியை வாங்குறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த விஜய் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய சோம்பேறித்தனத்தாலையும் குடிப்பழக்கத்தினாலையும் வெளிப்படையா சொன்னா வெள்ளிக்கிழமை நைட்டு ஓவரா குடிச்சு ஹேங் ஓவர் ஆகி சனிக்கிழமை காலையில் ரொம்ப லேட்டா கிளம்பிட்டாரு அப்படின்னு தான் சொல்ல முடியுது. அப்படி கிளம்புன அந்த விஜய் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாமக்கலுக்கு மதியம் 2 மணிக்கு மேலதான் ரீச் ஆகுறாரு. அங்க கூட்டத்தை முடித்து விட்டு கரூருக்கு ஈவினிங் வந்துட்டு 7 மணி 7:45 மணிக்கு தான் போய் ரீச் ஆகுறாரு. அப்படிங்குள்ள இவருடைய சோம்பேறித்தனம், இவருக்கு வந்து குடிச்சிட்டு மட்டையாகி ஹேங் ஆகி வீட்டுல படுத்துக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு சாவகாசமா 8:45 மணிக்கு வந்துட்டு தன்னோட வீட்டுல பனையூர் வீட்டுல இருந்து கிளம்பி ஏர்போர்ட் போய் தனியார் ஜெட்டு மூலியமா வந்துட்டு திருச்சி போய் அங்க இருந்து நாமக்கல் வராரு. அப்படிங்குள்ள இவருடைய இந்த ஒரு செயலாலேயே மக்கள் வந்து பெரிதும் பாதிக்கப்படுறாங்க அப்படிதான் பாக்குறேன். இதுல முதல் அக்யூஸ்டே இந்த கரூர் உயிரிழப்புக்கு முதல் குற்றவாளின்னு பாத்தீங்கன்னாக்கா A1 குற்றவாளி அது நடிகர் விஜய் தான். A2 குற்றவாளி யாருனாக்கா இங்க இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள். இவங்க தான் இந்த விஷயம் 39 உயிரிழப்புகள் ஏற்பட்டதுக்கு முக்கியமான காரணமே இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் தான். இவங்க பண்ண அந்த லைவ் அயோக்கியத்தனம் இருக்கு இல்லைங்களா, இவனுங்க காசு வாங்கிட்டு லைவ் பண்றானுங்க. அந்த செய்தியை சேகரிக்க செய்தியாளருக்கு தனியா கவர் போக எல்லாம் ஓகே. ஆனா விஜய்கிட்ட பொடுக்கி திங்கிறதுக்காக இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் இருக்கக்கூடிய அயோக்கிய நாய்கள் பண்ண அந்த அயோக்கியத்தனம் தான். நான் வெளிப்படையா சொல்றேங்க, இது மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் பண்ண அயோக்கியத்தனம் தான், அவர்களுடைய பணவெறி அயோக்கியத்தனம் தான். அவங்க விஜய்கிட்ட கவர் வாங்கணுன்றதுக்காக இந்த மாதிரி ஓவர் விடு. காலையில் 8:45 அவன் கார் வீட்டு வாசல்ல கிளம்புனதுல இருந்து பாலிமர், புதிய தலைமுறை, தந்தி டிவி எல்லாமே வேற எந்த செய்தியுமே வரல. சனிக்கிழமை சனிக்கிழமை ஆனாக எந்த ஒரு செய்தியும் வர்றது கிடையாது. இந்த விஜயோடைய பிரச்சாரம் மட்டும் காலையில் வீட்டுல இருந்து கிளம்புனதுல இருந்துட்டு அவன் ரிட்டன் வீட்டுக்கு வர வரைக்கும் அது வரைக்கும் தொடர்ந்து செய்திகளை வந்து விஜய் சம்பந்தப்பட்ட செய்திகள் மட்டுமே நேரலையில கொடுக்கப்படுது. அப்படின்னாக்கா எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனமான முள்ளமாரித்தனமான வேலை இது. வெள்ளிக்கிழமை நைட்டு தூங்க போற விஜய் அவர்கள் சனிக்கிழமை காலையில் எழுந்திருச்சு பல்லு விளக்கிட்டு யூரின் மோஷன் எல்லாம் போயிட்டு வரதை மட்டும்தான் இவனுக்கு லைவ்ல காட்டல, மத்த எல்லாத்தையும் லைவ்ல காட்டிட்டு இருக்காங்க. அதுல ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகம் என்ன சொல்றாங்க, விஜய் அவர்கள் இறங்க போக அந்த தனியார் ஜெட் விமானத்தை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி ஏர்போர்ட்ல லேண்ட் ஆகிறத காட்டுறாங்க. இந்த பிளைட்டை மக்களுக்கு காட்டுறதுனால என்ன ஒரு பிரயோஜனம் வந்தது? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்தியாவில வந்துட்டு கும்பமேளா நிகழ்ச்சி வந்து நடந்தது. இந்த கும்பமேளா நிகழ்ச்சியில என்ன ஒரு பிரச்சாரம் பண்ணாங்க, தொடர்ந்து விளம்பரப்படுத்துவதன் மூலமாக இந்துவாக இருக்கிற யாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த கும்பமேளா நிகழ்ச்சியில கலந்துக்காம இருந்தாக்கா மகா பாவம். இந்த கும்பமேளால கலந்துகிட்டாக்கா நம்முடைய பாவம் எல்லாம் தீர்ந்து புண்ணியம் வந்து நம்ம பெரிய கோடீஸ்வரர் ஆயிடுவோம் அப்படின்னு ஒரு பக்கம் பிரச்சனை. இதுல கலந்துக்கலினாக்கா பெரிய பாவம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்ற உணர்ச்சி பய உணர்ச்சி ஏற்படுத்தி கிட்டத்தட்ட அந்த இதுல பாத்தீங்கன்னாக்கா பல லட்சம் மக்களை வந்துட்டு அந்த கும்பமேளா நிகழ்ச்சியில கலந்துக்க வைத்துக் கொண்டாங்க ஒன்றிய பாஜக அரசு. கிட்டத்தட்ட அதே ஃபார்முலா தான் இங்கேயும் நடந்திருக்குது. காலையில 8:45 மணிக்கு அவன் கார்ல ரேஞ்ச் ரோவர் கார்ல ஏறினதுல இருந்து அவன் போற எல்லா இடத்துலயும் வந்து லைவா போட்டு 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 பாத்தீங்கன்னாக்கா அந்த பகுதியில இருக்க சுத்தி இருக்கிற மக்களுக்கெல்லாம் ஒரு உளவியல் ரீதியான தாக்கத்தை வந்துட்டு உருவாக்குறாங்க. எப்படின்னாக்கா இந்த நிகழ்ச்சியில வந்துட்டு விஜய் அவர்களை பார்க்கலைனாக்கா மக்களுக்குள்ளே வந்துட்டு ஒரு தாழ்வு மனப்ப குற்ற உணர்ச்சி வருவது போல இவ்வளவு கூட்டம் இங்க கூடி இருக்கு, அந்த இடத்துல நாம இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கரூர்ல அடிப்பட்ட ஒரு பையன் வந்து சொல்றாரு, ஸ்கூல்ல NSS கேம்ப முடிச்சுட்டு மதியம் வீட்டுக்கு வந்தாங்க, விஜய் வரத்துக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குன்னு சொன்னாங்க. எங்க அப்பாட்ட கேட்டேன், எங்க அப்பா வந்துட்டு என்ன விடல, ஆனாலும் நான் ஒரு பேச்ச மீறிதான் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை சொன்ன. நாமக்கல்ல ரெண்டு பசங்க என்ன சொல்றாங்க, விடியகாலை 4 மணில இருந்தே நாங்க வந்து KS theatre வாசல்ல தான் நின்னுட்டு இருக்கோம். ரெண்டு ஸ்கூல் பசங்க சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா விஜய் அவர்கள் மேல வந்துட்டு பைத்தியக்காரத்தனத்தை ஊடகங்கள் விதைக்கின்றன. மக்களுக்கு விஜய் மேல வந்து பெரிய மாசம் ஏதோ இல்லைனாலும் அந்த மாதிரி ஒரு மக்கள்கிட்ட விஜய் மேல வந்து பைத்தியக்காரத்தனமான ஒரு நம்பிக்கையை உருவாக்கணும் அப்படின்றதுக்காக விஜயிடம் காசு வாங்கி கொண்டு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் இந்த லைவ் வந்து செஞ்சு செஞ்சு மக்களை வந்துட்டு அந்த இடத்துக்கு போக வச்சு மக்களை இன்னல் படுத்துறாங்க. இந்த 39 உயிரிழப்புக்கு முக்கியமான காரணம் A2 குற்றவாளி மெயின் ஸ்ட்ரீம் ஊடக முதலாளிகள் தான் அப்படின்றது. A3 குற்றவாளிகள் அதை வேலை செய்யற அத்தனை ஊழியர்களையும் தான் சொல்ல முடியும். ஏன்னா இவர்கள் செய்த பச்சை அயோக்கியத்தனம், பச்சை ஊழல், வெறுப்ப பச்சையான பொறுக்கித்தனம், பொறுக்கி திங்கிற தனம் இது. அந்த பொறுக்கி திங்கிற தனத்தை எடுத்துக்கொண்டு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் தொடர்ந்து லைவ் போற பாலிமருக்கு இல்லாத காசா பாலிமர் ஒன்று கல்யாண சுந்தரம் திருட்டு வீசினிய வித்து வித்து பணக்காரனானவன், அது மூலியமா சேனலை வந்துட்டு வளர்த்தவன். அந்த யோகியெல்லாம் எல்லாத்தையும் இங்க தெரியும். இன்னும் எனக்கு அம்மா கிரியேஷன்ஸ் திரு சிவா அவர்களை கேட்டீங்கன்னா புட்டு புட்டு வைப்பாரு. ஒரு நிகழ்ச்சியில வந்து பாலிமர் டிவியை உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினாங்க. பாலிமர் டிவி ரிப்போர்ட்ல வந்துட்டு வீடியோ பைரசிக்கு முக்கியமான காரணம் பாலிமர் டிவின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல இது பண்ணாங்க. அது எங்களுக்கும் தெரியும். பணம் கொடுத்தா எதை வேணாலும் திம்பானுங்க. அது புதிய தலைமுறை வந்து பாத்தீங்கன்னா மாற்றத்திற்கான ஊடகம் சொன்னது. அது கூட பாத்தீங்கன்னா காலையில இருந்து நைட்டு வரைக்கும் இவனுடைய பிரச்சாரத்தை மட்டுமே காட்டுறாங்க அப்படின்னாக்க எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனம். தந்தி டிவி சொல்ல வேணாம், எல்லாமே அதாவது பாலிமரை கூட ஓடுங்க, அது பொறுக்கி திங்கிறது. தந்தி டிவி ட்ரெடிஷனல் ஊடகத்துல இருந்து வர்றீங்க. புதிய தலைமுறை மாற்றத்திற்கு பல பல இளைஞர்களுக்கு நம்பிக்கையான ஊடகமாவே அது இருந்தது. அப்படி இருந்த புதிய தலைமுறை தந்தி டிவி போன்ற நிகழ்ச்சிகள், அது மட்டும் இல்லாம ட்ரெடிஷனல் மேகசின் சொல்லக்கூடிய விகடன் போன்ற பத்திரிகைகள்லாம் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம அவங்களோட சோசியல் மீடியா அதுவே தொடர்ந்து லைவாக காட்டப்பட்டிருந்த உள்நோக்கம் என்ன? இன்னைக்கு வந்துட்டு அதே ஊடகங்கள் வந்துட்டு இந்த உயிரிழப்புகளுக்கு யார் பொறுப்பு, தமிழ்நாடு அரசுடைய காவல்துறை பலவீனமா இருக்குது அப்படின்ற மாதிரி, காவல்துறை அதாவது வந்துட்டு பாதுகாப்பு பலவீனமா அப்படின்ற மாதிரி கருத்தை வந்து கேட்கறாங்க. எப்படி உங்களுக்கு மனசாட்சி மக்கள் அந்த இடத்துக்கு அதிகப்படிய கூட்டத்தை போற அளவுக்கு தூண்டி விட்ட, உளவியலாக மறைமுகமாக இத வந்து மக்களை தூண்டி விட்டது இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களும் ட்ரெடிஷனல் மீடியாக்களோட சோசியல் மீடியாக்களும் தான் இந்த வேலைகளை வந்துட்டு எச்சத்தனமாக செய்தார்கள். அப்படி ஏங்க கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அரசினுடைய புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டங்களால பயனற்ற இருந்த மாணவர்களை கூட்டிட்டு வந்து ஒரு நிகழ்ச்சியை வந்து நடத்தினாங்க. அந்த நிகழ்ச்சி எத்தனை மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் வந்துட்டு லைவ் கொடுத்தீங்க? இப்ப விஜய் அவர்கள் கார்ல இருந்து கிளம்பி போன வரைக்கும் திரும்ப அடுத்த நாள் நைட் அவன் பெட்ல போய் படுக்கிற வரைக்கும் காட்டுறதுக்கு தயாரா இருக்கக்கூடிய இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் அந்த கல்வி சங்க தமிழ்நாடு நிகழ்ச்சிக்கு காலையில இருந்து இவங்களும் அதுக்கு லைவ் போட்டிருக்காம ஏன் போட கிடையாது? ஏன்னா இவனுங்களுக்கு தேவை காசு. காசு கொடுத்தா விஜய் எவன் காரையும் நக்கறது தயாரா இருக்காங்க அப்படின்றத மெயின் ஸ்ட்ரீம் ஊடகம் தொடர்ந்து காட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படிதான் ஏங்க ஒரு வாரம் காட்டினீங்க ஓகே, சரி திருச்சி முதல் கூட்டம் ஒரு வாரம் காட்டிட்டீங்க ஓகே, ரெண்டாவது வாரமும் காட்டினீங்க சரி, அரிப்பு பண அரிப்புக்கு பண்றீங்க. தொடர்ந்து அவனோட லைவா அவன் கார்ல ஏறின இருந்து ஓகேங்களா திரும்ப ரிட்டர்ன் வர வரைக்கும் காட்ட வேண்டிய அவசியம் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களுக்கு என்ன வந்தது? உங்ககிட்ட இல்லாத காசா? அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு இவ்வளவு தூரம் வந்துட்டு, அதாவது மக்களை வந்து உளவியல் ரீதியா தாக்கத்தை உண்டாக்கிட்டே இருக்கு. எல்லா சேனல்லையும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஒரே நியூஸ் மாசம் வந்து காட்டப்பட்டுட்டே இருந்தா என்ன நடக்கும்? ஆமாப்பா இந்த இடத்துல நாமளும் போய் பார்த்துட்டு வந்தா என்ன அப்படின்னு தோணும். அதுவும் குறிப்பாக டீனேஜ்ல இருக்க பசங்க மனசுக்குள்ள அந்த இதை வந்து தொடர்ந்து தாக்கத்தை ஏற்படுத்தி ஏற்படுத்தி அவங்க எல்லாம் கூட்டத்துல இது பண்ணி இன்னைக்கு இதுக்கு மெயின் அக்யூஸ்ட் என்ன பொறுத்த வரைக்கும் சேட்டு அக்யூஸ்டு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் தான் அப்படின்னு சொல்லி main accused number 1 A1 accused Vijay, A2 accused main stream ஊடகம். இவர்கள் மேலதான் முறையாக வந்து வழக்கை பதிவு செய்யணும். இவர்கள் ரெண்டு பேருக்கு மேல வழக்கை பதிவு செஞ்சுட்டு அப்புறமேட்டு அந்த கரூர் மாவட்ட நிர்வாகி இவங்க அப்புறமேட்டு A3 A4 யாரை வேணா போட்டு புஸ்ஸி ஆனந்த் யாரு. ஆனா இவர்கள் இதுல விஜய் அவர்கள்ட்ட செய்தியாளர்கள் வந்துட்டு திருச்சி ஏர்போர்ட்ல கேக்குறாங்க, ஏங்க 30 பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. அப்ப வந்துட்டு ஒரு ரியாக்ஷனும் காட்டாம அப்படியே போயிட்டு வீட்டுக்கு வந்து ஓய்வு எடுத்து நல்லா தின்னுட்டு அப்புறமேட்டு வந்துட்டு அறிக்கையை கொடுக்கறோம், என்னுடைய நெஞ்சமெல்லாம் கிழிந்தது, வெங்காயம் கிழிந்தது, மயிர் கிழிந்ததுன்ட்டு. ஏன்டா உனக்கு விஷயம் உனக்கு அப்பயே தெரிஞ்சிச்சு, இத்தனை மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஓடி போக வேண்டியதானே. நீ என்ன வெங்காயத்துக்கு திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து திரும்ப அந்த கரூருக்கு திரும்பி போயிருக்க கூடாது. மானஸ்தனா இருந்தா, நல்ல தலைவனா இருந்தா, ரோசமுள்ளவனா இருந்தா, மக்கள் மேல அக்கறையா இருக்கணும், உடனே மக்கள் திரும்பி பார்க்க போயிருப்பான். அது நீ என்ன யோகத்தனம் பண்ற? மக்கள் எக்கறை கெட்டு போன அவன் ரசிகங்க, காசு கொடுத்து படம் பார்க்க வந்த ரசிகனா தான் நீ வந்துட்டு உன் கட்சியில இருக்கவங்களையும் மக்களையும் நினைக்கிற. அதனாலதான் என்ன நடந்தாலும் சொல்லிட்டு புஷ்பா பட்டு படத்தை ரிலீஸ் அப்ப வந்துட்டு அல்லு அர்ஜுனுடைய மனநிலை எப்படி இருந்தோ அதே மனநிலை தான் விஜயோடைய மனநிலையும். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஸ்பைடர் படத்துல வரக்கூடிய விஜய் சூர்யாவோட கேரக்டர் சுடர் சைக்கோ சுடலை கேரக்டர் இருக்கு, அந்த மாதிரி ஒரு சைக்கோ சுடலை கேரக்டர் தான் நடிகர் விஜய் அவர்களுடைய செயல்பாடுகள் இருந்துகிட்டே இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா 8:45க்கு வந்துட்டு இவங்க டைம் வாங்கின விஷயமும் சொல்ற, நாமக்கல்ல 8:45 மணிக்கு கேஎஸ் தியேட்டர்ல, கேஎஸ் தியேட்டருக்கு ஆப்போசிட்ல வந்துட்டு அவங்க பிரச்சாரம் பண்ணணும்னு இருக்குது. காலையில 8:45 மணினாக்கா நாமக்கல் சுத்து வட்டார பகுதியில இருக்கக்கூடிய புதுச்சத்திரம், புதன் சந்தை, ராசிபுரம், மல்லசமுத்திரம், இந்த ஆண்டகுலர் கேட்டு, புதுப்பட்டி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய பகுதியில இருக்கக்கூடிய மக்கள்லாம் நாமக்கலுக்கு சிட்டி ரீச் ஆனாக்கா அந்த ரூட்ல தான் வரும். இவனுடைய கூட்டத்துக்கு அதிகமான மக்கள் வராங்க இவனை பாக்குறதுக்கு. இப்போ இவனுக்கு ஓட்டு போறதுக்கு எவனும் வரல, இவனை பாக்குறதுக்காக வராங்க. அப்படி வரக்கூடிய மக்கள் அதிகமா இருக்கும் போது காலையில் 8:45க்கு எந்த பைத்தியக்காரனா வாங்குவான பீக் ஹவர்ல? இவன் இந்த பைத்தியக்காரனுக்கு பீக் ஹவர்ல மெயின், அதுவும் மெயின் பைபாஸ் ரோட்ல பர்மிஷன் வாங்குறானுங்க. அப்படின்னாக்க இவனுங்களுடைய நோக்கம் என்ன? மக்களை கஷ்டப்படுத்தணும், மக்களை வந்துட்டு அவதிப்பட வைக்கணும் அப்படின்றது இவனுடைய நோக்கமா இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கரூர்லயும் இவனுக்கு கேட்டது வந்து மத்த ரெண்டு இடத்த கேட்டானுங்க. ரெண்டு இடமும் பாத்தீங்கன்னாக்கா மக்கள், அது குறிப்பா இவனு கேட்ட அந்த ரவுண்டான பகுதி வந்து பாத்தீங்கன்னாக்கா நாலு பக்கமும் போறதுக்கான பாதைகள் இருந்தாலும் மக்கள் கூட்டம் கூடிடுச்சுனாக்கா எந்த பக்கமும் யாரும் போகாம ஸ்தம்பிச்சு நிக்கணும், அந்த மாதிரி இருக்கிற இடம். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா கரூர்ல கூட்டம் நடந்த அதே அந்த இடத்துல தான் அதிமுக கூட்டம். அதிமுக கூட்டத்துல எந்த பிரச்சனையும் வரல, உன் கூட்டத்துல வந்துட்டு யாவது அப்படின்ற கேள்வி வந்துட்டு இருக்குல்ல. அப்படின்னா என்னன்னாக்கா, ஏன்னா விஜய் அவர்கள் அவருடைய தொண்டர்களை அரசியல் படுத்தல, பக்குவப்படுத்தல. ஏன்னா விஜய அரசியல் படல, பக்குவப்படல. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த வெங்காயம் எப்படி மத்தவங்க வந்துட்டு பண்ண, ஒரு தலைவன் சொன்னா தொண்டர்கள் வந்து கேட்கணும், அப்படி இருந்தாதான் அவன் தலைவன். ஆனா விஜய் அவர்கள் போகக்கூடிய எல்லா பகுதியிலும் அவனோட பேச்சை வந்துட்டு அவனோட தொண்டர்கள் கேட்கறதே கிடையாது. எல்லாம் கத்திக்கிட்டு அதாவது வந்துட்டு சீமான் சொல்ற மாதிரி டிவிக்கே டிவிக்கே டிவிக்கேன்னு சொல்லிட்டு டிவிக்கிறதுதான் குறியா இருக்கானுங்களே தவிர விஜய் என்ன பேசுறான்னு கூட அங்க இருக்கிற பெரும்பாலும் கேட்கறது கிடையாது. வெளிப்படையா சொல்றேங்க, விஜய் வந்துட்டு எந்த அளவுக்கு ஒரு அயோக்கிய ஸ்பைடர் சைக்கோ சுடலையோ இருக்கான் அப்படின்றதுக்கு முக்கியமான விஷயமே சொல்றேன். என்னன்னாக்கா, விஜய் வந்துட்டு நாமக்கல் போகும்போது பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய பஸ்ஸுடைய ஃப்ரண்ட் வீல்ல வந்துட்டு ஒரு பைக் அடிபடுது. லைவ்ல நானும் பார்த்துட்டு தான், அந்த பாலிமர் லைவ்ல அந்த காட்சியை நானும் பார்த்தேன். பைக்கு அடிபட்டு கீழே விழுது, கொஞ்சம் கூட விஜய் பதற்றம் படல. ஒரு நல்ல தலைவனா இருந்தா என்ன பண்ண, அங்க பல பேர் வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் நடக்கிற இடத்துல இவருடைய பேச்சை கேட்கறது காத்துட்டு இருக்காங்க. ஒரு நல்ல தலைவன் என்ன சொல்லுவான், கூடி இருக்க மக்களை பார்த்து எப்ப கூட்டம் நடக்கிற இடத்துக்கு வாங்க, நாம அங்க பார்த்து பேசிக்கலாம், இப்ப வந்துட்டு என்ன போறத விடுங்க, நான் நேரத்துக்கு போகணும், அங்க எத்தனையோ தொண்டர்களும் அங்க எத்தனையோ கட்சி தொண்டர்களும் நண்பர்களும் என்னை பார்க்க வந்த பொதுமக்கள் பசியிலையும் பட்டினிலையும் தாகத்திலையும் இருப்பாங்க, அவங்கள சீக்கிரம் வீட்டுக்கு போகணும், அதனால தயவு செஞ்சு விடுங்கன்னு சொல்லிட்டு அந்த உங்ககிட்டதான் எல்லா மைக்கு ஸ்பீக்கரா இருக்க ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் சொன்னீங்கன்னா உன் தொண்டர்கள் வந்து கேட்க மாட்டாங்க. உனக்கு ரோட் ஷோ நடத்தி உன்னோட பப்ளிசிட்டி இது பண்ணணும், அது மூலியமா பாத்தீங்கன்னா உனக்கு வந்து ஹைப் ஏத்தணும். அந்த ஹைப் ஏத்துற வேலையை மீடியாக்கள் பாக்குது. ஏன்னா அவங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் அதுக்காக காசு வாங்கிட்டு பண்றாங்க. அப்படின்னு இருக்கும்போது இப்ப வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, தமிழ்நாடு அரசுடைய எனக்கு காவல்துறையின் மேல ஒரு விமர்சனம் இருக்கா, தமிழ்நாடு காவல்துறை மீது மிகப்பெரிய விமர்சனம். தொடர்ந்து விஜய் அவர்கள் கேட்ட நேரத்துக்குள்ள உரிய அனுமதிக்கப்பட்ட உரிய நேரத்துக்குள்ள எந்த கூட்டத்தை பேச மாட்டேன்றார் அப்படின்னு கொள்ள அவருக்கு ஏன் கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்கணும்? நாமக்கல்லுக்கு 8:45 அட்லீஸ்ட் 10:45 வரைக்கும் கூட டைம் கொடுங்க. 1:45 வரைக்கும் அவன் பேசுறதுக்கு எதுக்குங்க அந்த இடத்துல மக்களை நிக்க வைக்கணும்? இந்த விஜய் வாரத்துக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டு உடனடியா அவர் திருப்பி அனுப்ப வேண்டியதானே. ஏதாவது ஒரு சிறிய அமைப்புகள் இதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அனுமதி வாங்கிட்டு கூட்டம் நடத்தோ போராட்டம் நடத்தோ அனுமதி வாங்கிட்டு அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அவர்கள் வந்துட்டு வந்து அந்த நேரத்துல வந்து நிகழ்ச்சி நடத்தலினாக்கா அவர்களை சும்மா விட்டுருமா காவல்துறை? கைது நடவடிக்கை பண்ணுவீங்கல்ல, அந்த கூட்டத்தை வந்து ரத்து செய்வீங்க, அந்த மாதிரி செய்ய வேண்டியதானே. ஏன் செய்ய மறுக்கிறீங்க? விஜய் என்றால் எதுக்காக வந்துட்டு இப்படி இது பண்ணும்? விஜய் வச்சுட்டு இதை வச்சுட்டு அரசியல் பண்ணட்டும், அரசியல் பண்ணதான் செய்வான். எச்ச அரசியல் பண்ற பொறுக்கித்தனத்துக்கு தான் வந்திருக்கா. ஆனா காவல்துறை 2-3 தடவை இது பண்ணியிருந்தாக்கா இந்த அயோக்கியத்தனம் நடந்திருக்குமா அப்படின்ற கேள்விதான் இருக்குது. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா, இன்னைக்கு 20 லட்ச ரூபாய் உயிரிழந்த 39 குடும்பங்களுக்கு 20 லட்ச ரூபாய் கொடுக்கறானாமா, காயப்பட்டவங்களுக்கு 2 லட்ச ரூபாய் கொடுப்பாங்க. என்ன வெங்காயத்தையும் இந்த காசு இவ்வளவு பத்தம்? வெளிப்படையா சொல்றேன், எனக்கு காசு முக்கியம் இல்ல, எனக்கு என் மக்கள் முக்கியம். கேரியர் உச்சத்திலிருந்து வந்தவன் சொன்னவன் ஒரு உயிரிழந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 1 கோடி ரூபாய் கூட. ஏன் உங்ககிட்ட காசு இல்லையா? எல்லா காசையும் மூட்டை மூட்டையா சுருட்டி வச்சுட்டு தானே வந்திருக்கிறேன். உயிரிழந்த 39 குடும்பத்துக்கு 1 கோடி ரூபாய் கொடு, காயமடைந்த எல்லாத்துக்குமே 50 லட்சம் கூட பார்ப்போம். அதை விட்டுட்டு 20 லட்சம் தமிழ்நாடு அரசு ஏற்கனவே 10 லட்சம் ரூபாய் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அரசின் சார்பில் கொடுத்துட்டாரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இவன் அடுத்த நாள் காலையில 11 மணிக்கு மேல சாவகாசமா நைட்டு போனவன் திரும்ப வழக்கம் போல தண்ணியை போட்டுட்டு மெதுவா எழுந்திருச்சு கட்சி நிர்வாகிகளை கூப்பிட்டு வச்சு பேசிட்டு கொடுக்குறாங்க. இன்னும் வெளிப்படையா சொல்றேங்க, தமிழ்நாடு முதலமைச்சர் விஷயத்தை கேள்விப்பட்டோன்னே 1 மணி 1:30 மணிக்கெல்லாம் கரூர்ல போய் இருந்து மக்களுக்கு சந்திச்சு ஆறுதல் சொல்றாரு. இவன் சொந்த கட்சி தொண்டர்களும் இவனை பார்க்க வந்த மக்களும் தானே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படிங்குள்ள அந்த இடத்துக்கு முதல்ல போய் நிக்க வேண்டியது இந்த விஜய் தானே. ஒரு தவெக பொறுக்கி கூட அந்த இடத்த காணும். எல்லா பொறுக்கி லூசு தற்குறிகளும் பாத்தீங்கன்னாக்கா வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டானுங்க திருட்டுத்தனமா. முன்னாள் அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி ஆகட்டும், அண்ணன் அன்பில் மகேஷ் அமைச்சர் ஆகட்டும், எல்லாருமே அந்த இடத்துல இருந்து அவர்களுடைய இதை காட்டுறாங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எல்லாம் கண்ணீர் விட்டு அழுகிறார். ஏண்டா ரூல்ஸ கடைபிடிங்க, ரூல்ஸ கடைபிடிங்கன்னு இதுக்குதான்னு சொல்லுன்னு சொல்லிட்டு அவரு கதறாரு. இன்னொரு பாகம் ஒண்ணு சொல்ல, அதிமுக மீது ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருக்குது. அதிமுக MR Vijayabaskar ஏகப்பட்ட விமர்சனம் இருக்கு. அவர் இடத்துக்கு போறாருங்க, அவர் பார்த்துட்டு துடி துடிக்கிறாருங்க. திமுக, அண்ணா திமுக எல்லா கட்சிகளும் போற தவெக தற்கொலை ஒரு நாய் கூட அந்த ஹாஸ்பிட்டல் பக்கம் காணோம். எல்லாம் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு கேமராக்கு பின்னாடி ஹாஸ்பிட்டலை தட்டி எங்கேயோ ஒரு இடத்துல நின்னுட்டு கவர்மெண்ட் மேல பழி சொல்றாங்க. நீங்களும் ஒரு கட்சியே இல்ல, தாவேக்கால ஒரு குப்பை. அந்த குப்பையை தூக்கி போறதுக்கு வந்து திமுகவுக்கும் அண்ணா திமுக எந்த ஒரு கட்சிக்கும் இது இல்ல. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்க இன்னைக்கு இவனுங்க அரசியலை பேசிக்கிட்டு தற்கொலைத்தனமா அதுல ஒரு அம்மா சொல்றாங்க, தான் குழந்தை இறந்தது கூட தனக்கு பரவாயில்லையாமா, விஜய் அவர்களை வந்து பழி சொல்லக்கூடாம. விஜய்ன்ற திருட்டு அயோக்கிய நாயி 8:45க்கு நாமக்கலுக்கும் 1:45க்கு கரூருக்கும் போயிருந்தானா இத்தனை உயிர்களை வந்துட்டு இருக்கு. பசி, பட்டினி, தண்ணி தாகம் இதனாலேயே வந்துட்டு அங்க வந்து மக்களுடைய உடம்புல இருக்க ஸ்டாமினா பாதிக்கப்பட்டிருக்குது. அந்த ஸ்டாமினா குறைபாட்டால அந்த மக்கள் வந்துட்டு விழுந்திருக்காங்க அப்படின்னாக்க கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம இது பண்ணிட்டு அயோக்கியத்தனமாக எல்லாம் பேசுறாங்க அப்படின்னாக்கா விஜய் வந்து பாத்தீங்கன்னா முதல் தொண்டர்களை தன்னுடைய ரசிகர்களை அரசியல பக்குவப்படுத்தாத வரைக்கும், முதல்ல விஜய் அரசியல பக்குவமாகிற வரைக்கும் இந்த கட்சி உருப்படாது, நாசமா தான் போகும். இவனை நம்பி பின்னாடி போற எல்லாருமே, சீமான் சொன்னதுல ஒரு விஷயத்தை நான் இதை ஏத்துக்கிறேன், இவனை நம்பி பின்னாடி போற எல்லாமே நாசமா போறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தை சீமான் நம்பி போறவனும் நாசமா தான் போவான். ஆனா அது வேற பிரச்சனை. ஆனா அவனே சொல்றான் இவனை நம்பி போனவன் இன்னும் நாசமா போவான் அப்படின்னு. இவன் அப்படிங்குள்ள வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு அயோக்கியத்தனமான அரசியலை வந்துட்டு விஜய் அவர்கள் பண்ணிட்டு இருக்கான்னு புரிந்து கொள்ளணும். இவன் 20 லட்ச ரூபா கொடுத்தாக்கா போன உயிர்கள் திரும்பிடுமா அப்படின்றத கேள்வி எழும்புது. அதனால பாத்தீங்கன்னா இந்த வழக்குல வந்துட்டு நிச்சயமாக நீதிமன்றம் வந்து கவனித்துக் கொள்ள வேண்டியது A1 அக்யூஸ்டா விஜயை ஃபைல் பண்ணணும்.
A2 அக்யூஸ்டா இந்த நிகழ்ச்சி எவன் லைவ் பண்ணானோ அத்தனை சேனலையுமே A2 அக்யூஸ்டா சேர்த்து விடணும். அதுக்கப்புறம் A3ல புஸ்ஸி ஆனந்தோ ஆதவர்ஜுன் யார வேணா போட்டாலும் இவங்களை எல்லாம் போட்டு வச்சு உள்ள தள்ளி, அதுவும் குறிப்பா விஜயில பாத்தீங்கன்னாக்கா எப்படி வந்துட்டு புஷ்பா 2 படத்துக்கு அல்லு அர்ஜுன் ஜெயில தள்ளினாங்க, அதே போல நீதிமன்றம் தானா முன் வந்து விஜயை வந்து தமிழ்நாட்டு சிறைக்குள்ள இதுல அடைக்காதீங்க, அவன் அதை அழைச்சிட்டு இது பண்ணுவான், அவனை தயவு செஞ்சு திகார் சிறையில கொண்டு போய் அடைங்க, அப்பதான் அவனுக்கு மக்களுடைய மக்கள் படுற வேதனையில ஒரு 2% அது தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிக் கொள்கிறோம். என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?